Hi friends, welcome to Krishnaveni lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, இன்றைக்கி முருங்கைக்கீரை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இதெல்லாம் வதக்கி விட்டுட்டேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் சே எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தை வந்து போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஆஃப் தக்காளி போட்டு அதையும் வதக்கிட்டு ஒரு வரமிளகா வந்து சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தட்டி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு ஆஃப் தக்காளி சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை எடுத்து கழுவி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, சாம்பார் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சுட்டு இப்போ எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வெந்திருக்கும். நல்லா வெந்துருச்சு, முருங்கைக்கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு தேங்காய் பூ நம்ம தேவையான அளவு தேங்காய் பூ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை சூப்பரான முருங்கைக்கீரை வந்து ரெடி ஆயிரும்.